அண்ணாமலை விஜயாட்ட நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ ரோஹிணி கேட்குறாங்க, ஏன் அங்கிள் நீங்கள் வந்து எப்போதும் வெனஸ்டே தானே போவீங்க, இன்றைக்கி போகிறீங்களே அப்படிங்கும்போது, இல்லைப்பா அங்கே டீச்சர்ஸ் மீட்டிங் நடக்குது, பேரண்ட்ஸ் மீட்டிங் நடக்குது, அதனால் வந்து நான் போகிறேன், என்னை வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அப்படி சொல்லும் போதே அந்த ரோஹிணிக்கு வந்து ரொம்ப இதாகுது, ரொம்ப திகச்சு போய் அப்படியே உட்காந்துருக்காங்க. அப்போ உடனே என்ன பண்ணுறாங்க, கிளம்பி வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே பாருடி இந்த மாதிரி நடக்குது, இப்போ வந்து அண்ணாமலை அங்கே போகிறாரு, நான் எப்படி வந்து இதுக்க முடியும், அதாவது நான் வீடியோ காலில் பேசுகிறேன்னு அம்மா கிட்டே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு எடுத்து மேக்கப்லாம் பண்ணுறாங்க. அவங்க மேக்கப்லாம் பண்ணிட்டு அந்த ஜீவா மாதிரி ஒரு கெட்டப் போட்டுக்கிட்டாங்க. அதாவது ஹேர் ஸ்டைலை வந்து ஜீவா மாதிரி பண்ணிட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, வீடியோ காலில் வந்து பேசுகிறாங்க. பேசும்போது கிறிஸ் சொல்கிறான், ஏம்மா ஏன் பாட்டி இது வந்து அம்மாவே கிடையாது, அம்மா ஏன் முகத்தை மறைச்சிருக்கிறாங்க இப்படி அப்படின்னு கேட்கும்போது, சும்மா இரு நீ வாயை மூடு அப்படிங்கிறாங்க. அங்கே டீச்சர் கேட்குறாங்க, ஏன் இவங்க வந்து மாஸ்க் போட்டு கண்ணாடி போட்டு அவங்க முகமே தெரியலை? இல்லை அந்த ஊரில் அப்படி தான் இருக்கணும். என்னம்மா சொல்கிற, அந்த ஊரில் அப்படி தான் இருக்கணுமா, அதுக்குன்னு கண்ணு கூடவா தெரியக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அவ அவளுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது பேசுகிறாங்க. பேசும்போது என்ன பண்ணுறாங்க, பின்னாடி வாய்ஸ் கொடுக்குறது நித்யான்னுக்கிட்டு வாய்ஸ் கொடுக்குது. இதை அண்ணாமலை உத்து கவனிக்கிறார். உத்து கவனிக்கும் போது மனசு இங்கே வந்து ரோஹிணி மனசுக்குள்ளேயே நினச்சிக்குது, இந்த ஆள் வேற உத்து கவனிக்கிறாரே என்னைய, என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுமா. நல்லா ஃபேஸ் தெரியுது, அதாவது ரோஹிணியோட இது தெரியுது, முகம் தெரியுது. பின்னாடி நின்று நித்யா வாய்ஸ் கொடுக்கவும், இந்த வாய்ஸை நான் எங்கேயோ கேட்டிருக்கேனே அப்படின்னு நினைஞ்சு யோசனை பண்ணிக்கிட்டே உட்காந்துருக்கிறாரு அண்ணாமலை. கிறிஸோட அம்மா ஏன் வந்து முகத்தையும் மறைச்சிருக்காங்க, கண்ணாடி போட்டு கண்ணையும் மறைச்சிட்டாங்க, நெத்தி மட்டும்தான் தெரியுது, அந்த ஹேர் ஸ்டைலு ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே யோசனை பண்ணுறாரு. இந்த குரல் நம்ம எங்கேயோ கேட்டிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இங்கே வந்து மீனாவும் முத்தும் வெளியில் நிற்கிறாங்க. அப்போ வெளியில் வந்து அவர் சொல்கிறாரு, கிறிஸோட அம்மா முகத்தை வந்து இப்படி மறைச்சிருக்கிறாங்க முத்து, கண்ணாடி போட்டு கண்ணை மறைச்சிட்டாங்க, மாஸ்க்கு போட்டு முகத்தை மறைச்சிட்டாங்க, அவங்களோட நெத்தி மட்டும்தான் தெரிஞ்சிச்சு. அந்த ஹேர் ஸ்டைலை பார்த்தா நம்ம வீட்டுக்கு மனோஜோட லவர் ஒன்று ஒருத்தி வந்தால ஜீவாங்கிற அவளை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அப்போ அந்த கிறிஸோட ப கிறிஸ் வந்து அந்த ஜீவாவோட பிள்ளையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு முத்துட்ட சொல்கிறாங்க. நீ வேற மீனா, எதையாவது எதுக்காவது முடிச்சு போடுவேன். இல்லைங்க, அப்போ ஏங்க அவங்க மூடி இந்த மாதிரி மாமா சொல்கிற மாதிரி ஏங்க முகத்தை மூடி இருக்கணும் அப்படிங்கும்போது, இல்லை இல்லைம்மா மீனா, அந்த குரலை நான் எங்கேயோ கேட்டிருக்கேம்மா, அது ஜீவாவோட குரல் கிடையாது அப்படிங்கிறாரு. என்ன மாமா சொல்கிறீங்க? ஆமாம்மா, இப்போ கூட அந்த குரலை நான் வந்து கேட்டேன்டா கண்டுபிடிச்சிருவேன். யார் மாதிரி இருக்கு மாமா? அதாம்மா சொல்ல தெரியலை எனக்கு, அந்த குரலை நான் வந்து கேட்டிருக்கேம்மா, கேட்டிருக்கிற குரல் தான் அது அப்படிங்கிறாரு. அப்போ யோசிக்கிறாங்க இவங்க. முத்து சொல்கிறாரு, என்னப்பா சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, ரோஹிணியோட குரலா அப்படின்னு முத்து கேட்குறாரு. இல்லைப்பா ரோஹிணி குரல்லாம் கிடையாது, இது யாரோட குரலை நான் கேட்டிருக்கேன், நல்லா ரீசெண்டாக கேட்டிருக்கேன், நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம கூட இருக்கிறவங்க குரல் அப்படின்ட்டு அண்ணாமலை சொல்லும் போது இவருக்கு வந்து ரொம்ப இதாகுது, சூடாகுது முத்துக்கு. என்ன அப்பா அப்படி சொல்கிறாரு, அப்போ கூட இருக்கிறவங்க குரலா அப்படிங்கும்போது, அப்போ கிறிஸோட பாட்டி என்ன சொன்னாங்க, அந்த ஊரில் இந்த மாதிரி தான் மூடிக்கணும்னு சொல்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது, என்ன அந்த ஊரில் அப்படி தான் மூடிக்கணுமா? ஆமாம் அந்த ஊரில் சட்டம்மா அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் வந்து நம்புகிற மாதிரி தெரியலப்பா, அவங்க எதையோ மறைக்கிறாங்க அந்த கிறிஸோட பாட்டி அப்படிங்கும்போது, எனக்கு நல்லா தெரியுது முத்து, அவங்க எதையோ மறைக்கிறாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா நமக்கு எதுக்கு இந்த வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. ஆனால் யோசனை பண்ணிக்கிட்டே போகிறாரு அண்ணாமலை. அங்கே வீட்டுக்கு போனவுடனே என்ன பண்ணுறாரு, வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அப்போ ரோஹிணி வரவும் ரோஹிணி நெத்தியை பார்க்குறாரு, இப்படி பார்க்குறாரு. ரோஹிணி வந்து ஏன் நம்மளையே பார்க்குறாரு, கண்டுபிடிச்சிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அங்கிள் என்னையே பார்க்குறீங்க? இல்லைப்பா ஒன்றும் இல்லைம்மா நீ போ அப்படிங்கிறாரு. இந்த குரலையும் கேட்டு இது இல்லையே, ஆனால் இந்த நெத்தி வந்து அதை மாதிரி தானே இருந்துச்சு அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாரு. நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இங்கே முத்து என்ன பண்ணுறாரு, எப்போதும் போல் வீண் வம்புக்கு போகிறாரு. அந்த போலீஸ்கார்கிட்ட போய், டிராஃபிக் போலீஸ்கிட்ட வீண் வம்புக்கு போகிறாரு. அப்போ போலீஸ்கார் என்ன பண்ணுறாரு, அடிக்க அடிக்கிறாரு. முத்து வந்து அடிக்க கை ஓங்கும் போது, இங்கே பாரு நான் மட்டும் சும்மா இருக்க மாட்டேன், நீ இப்போ வேலை இல்லாமல் இருக்கிற, நானும் ஒரு சாதாரண ஆள், நீனும் ஒரு சாதாரண ஆள், அதனால் நீ அடித்தா நானும் சும்மா விட்டுட்டு தேட மாட்டேன் தெரியுமா. அடிக்கிறாரு, அப்படியே அடிக்கிறாரு. முத்தும் அடிக்கிறாரு. தேவையில்லாத சண்டைக்கு போகிறாரு முத்து. போயிட்டு அடிக்க போகும்போது அந்த ஆள் கீழே விழுவ போகிறாரு டிராஃபிக் போலீஸ். உடனே முத்துவே காப்பாற்றிறாரு, சட்டையை பிடிச்சி காப்பாற்றிறாரு. இப்போ இந்த ஆள் என்ன பண்ணுறாரு, டிராஃபிக் போலீஸ் என்ன பண்ணுறாரு, இவனை விட்டு வைக்கவே கூடாது, எதையாவது பண்ணி இவனை உள்ளே தள்ளலாம், உள்ளே ஒரு மாதமாக இவன் உள்ளே உள்ளே நின்று களி திண்டாதான் ஒழுங்காக வருவான் அவன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப கோவத்தோட வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு இதை பற்றி யோசனை பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. இங்கே நித்யா என்ன பண்ணுறாங்க, மீனா கால் பண்ணி கேட்குறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே செஞ்சுட்டேங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நித்தி மீனா என்ன பண்ணுறாங்க, நித்யா பேசும்போது காலை வந்து இதில் வா ரெக்கார்டு அதாவது ஸ்பீக்கரில் போட்டாங்க. ஸ்பீக்கரில் போட்டோடனே அண்ணாமலை அங்கே உட்காந்துருக்காரு. அண்ணாமலை அங்கே உட்காந்துட்டு அவர் பாட்டுக்கு புக்கு படிச்சுட்டு உட்காந்துருக்காரு. இங்கே மீனா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து பூ கட்டிக்கிட்டு இருக்காங்க. பூ கட்டிக்கிட்டு இருக்கும்போது விஜயா கேட்குறாங்க, ஏண்டி ஸ்பீக்கரில் போட்டிருக்கிறேன், நான் பூ பூ கட்டிக்கிட்டு இருக்கேன்ல அத்தை, அதனால தான் ஸ்பீக்கரில் போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நித்யா கேட்குறாங்க, எல்லாமே ஓ இதாகிடுச்சு, ஓகே ஆகிடுச்சு மீனா, இப்போ நம்ம என்ன செய்யலாம் அடுத்தது, அப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அவர்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குரலை கேட்டதும் என்ன பண்ணுறாரு அண்ணாமலை, அப்படியே ஒத்து கவனிக்கிறாரு. ஏம்மா மீனா ஒரு நிமிஷம் இங்கே வாமா அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபோனை கட் பண்ணிவிட்டு ஏங்க மாமா அப்படிங்கும்போது, இது யாரும்மா பேசுகிறது அப்படின்னு, நித்யா மாமா. யாரும்மா நித்யா? ரோஹிணியோட ஃப்ரெண்டு. அவங்க ஏம்மா உன்கிட்ட பேசுகிறாங்க? இல்லைங்கள், அவங்க நித்யா வந்து ஒரு பையனை வந்து லவ் பண்ணுறாங்க, அந்த பையன் நல்லவனா கெட்டவனான்னு எப்படி பார்க்குறதுன்னு என்கிட்ட கேட்டாங்க, அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு இவருக்கு அப்படியே பொறி தட்டி போய் அப்படியே நிற்கிறாரு.